வரட்டும் வரட்டும், டாக்டர் வரல, யாரோ ஒருத்தவங்களுக்கான வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நேற்றைய தினம் இரவு ஒன்பது மணி அளவில் நமது ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் நமது மூத்த தாக்குதலை கண்டித்து இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மருத்துவர்கள் மீதான தாக்குதல் அப்படிங்கிறது வந்து அதிகமாயிட்டே இருக்குது இன்னைக்கு சுச்சுவேஷன்ல. ஆனால் க சமீப காலமாக இந்த தாக்குதல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கத்தியால் குத்த குத்தக்கூடிய அளவிற்கு, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவிற்கு எந்த விதமான காரணமும் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகி கொண்டிருக்கின்றது. மருத்துவர்கள் பணி செய்யும் இடங்களில், அரசு மருத்துவமனையாகட்டும் தனியார் மருத்துவமனையாகட்டும், பணி செய்யும் இடங்களில் பாதுகாப்பு என்பது இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த போக்கு மிகவும் வருந்தத்தக்க போக்கு. இந்த போக்கு சமூகத்திற்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய போக்கு. மருத்துவர்கள் நோயாளிகளிடம் அணுகக்கூடிய ஒரு அணுகுமுறையே மாற்றக்கூடிய ஒரு போக்கு என்ற ஒரு வருத்தமான விஷயம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை கண்டித்தும் இந்த சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளியை உடனடியாக தகுந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்றைய தினம் இன்று இன்று புறநோயாளி நோயாளிகள் புறக்கணிப்பு மற்றும் தர்ணா போராட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் முடிந்தவுடன் நமது சங்கத்தின் சார்பாக எஸ்பி அவர்களையும் கலெக்டர் அவர்களையும் நேரில் சந்தித்து இது சம்பந்தமாக மனு கொடுக்க உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகும் அந்த குற்றவாளியின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், மேலும் இது போன்ற சம்பவங்கள் தொடரும் என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் இந்த போராட்டம் விரி விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தாக்குதலை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போராட்டம் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் விருதுநகர் மாவட்டம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவகாசி கிளைகள் மற்றும் இந்திய பல் மருத்துவ சங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளை ஆகிய சங்கங்களின் ஒருங்கிணைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வருகை தந்த அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்றுக் கொள் வரவேற்றுக் கொள்கின்றேன்.
கோஷம் போட்டலாம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசு மருத்துவர் மீதான அரசு மருத்துவர் மீதான கொலை வெறி தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அரசு மருத்துவர் மீதான கடுமையான நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மருத்துவர்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மருத்துவர்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வேண்டும், வேண்டும். அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவனின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசு மருத்துவர் மீதான கொலை வெறி தாக்குதலை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொலை வெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோதி மீது கடுமையான நடவடிக்கை எடு.
இந்திய மருத்துவ கழகத்தின் சார்பில் மருத்துவர் மீது வன்முறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடி நடவடிக்கை தேவை.
திருவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர் டாக்டர் ரமேஷ் பாபு அவர்களின் மீதான நேற்றைய தினம் நடைபெற்ற கொலை வெறி தாக்குதல், கத்திக்குத்து சம்பவம் மிகுந்த கண்டனத்திற்குரியது. சமீப காலமாக மருத்துவர்கள் மீதான கொலைவெறி தாக்குதல் அதிகரித்து வருகின்றது. இந்த கொலைவெறி தாக்குதலை தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் ஆகியவை வன்மையாக கண்டிக்கின்றன. இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட சமூக விரோதி மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க தமிழக அரசை கோருகின்றோம். அந்த நபரை ஏற்கனவே நேற்றுக்கு நைட்டே அப்ரியன் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அவர் மேலே கொலை முயற்சி வழக்கு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிகின்றோம். ஆனால் இது பத்தாது. அவர் மீது மருத்துவமனை பாதுகாப்பு சட்டமும் பாய வேண்டும். அவர் மீது குண்டாஸ் ஆக்ட்லையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே பல்வேறு குற்ற நடவடிக்கைகள் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கும் ஒரு நபர் மருத்துவரின் மீது அவர் தனியார் கிளினிக்கை முடிச்சுட்டு வரும்போது எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸோ தமிழக அரசுக்கு மருத்துவர்களின் உயிருக்கும் பணிக்கும் பாதுகாப்பு வழங்க கோரி சமூக விரோதி மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களது கோரிக்கைகள் ஏற் ஏற்கப்படவில்லை என்றால் இது மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் விரிவுபடுத்தப்படும். நன்றி.
தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர்கள் தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் உங்க கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அரசை வந்து செவி சாய்க்கிறதா உங்க கோரிக்கை?
இல்லை, இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் மாதிரி இல்லை. இந்தியா முழுக்க இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சட்டம் வந்து ம அரசு வந்து நாங்கள் எங்களோட கோரிக்கைகளை ஏற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதிலேயே வந்து மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அது மிகுந்த வரவேற்கத்தக்கது. ஆனால் அதையும் மீறி இந்த பல்வேறு வகையான தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அந்த சட்டத்தை சட்டப்பிரிவுகளின் பில் வழக்கு பதிவு செய்தாலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் கன்விக்ட் பண்ணக்கூடிய ஒரு இது வந்து குறைந்து, அது மிகுந்த ஒரு கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் பல்வேறு வகையான காரணங்கள் இருந்தாலும் அனைத்து குற்றவாளிகளின் மீது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த வழக்குகளை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்தி அவர்களுக்கு தண்டனை வழங்கி வாங்கி தந்தால் மட்டுமே இது இது போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடுவதற்கு மற்றவர்களுக்கு ஒரு பயம் வரும். ஸோ தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், இனிமேல் இது போன்ற ஒரு தாக்குதல்கள் நடைபெறா வண்ணம் இதுபோல் அரசு மருத்துவர்கள் மீதோ மற்ற தனியார் மருத்துவர்கள் மீதோ தாக்குதல் நடத்தினால் என்ன ஆகும் என்பதை அவர்கள் உணர் உணர் உணர வேண்டும் என்பதும் அதற்கு தகுந்த கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கையாகும்.
உங்க பேர் சார்?
டாக்டர் சுகுமார், மாவட்ட தலைவர், அரசு டாக்டர்கள் சங்கம், விருதுநகர் மாவட்டம்.
Thank you.